தீர்மானம் இனி ரணிலின் கையில். பசில் ராஜபக்ஷ விளக்கம். இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்களுக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் தொடர்பு. போர்க்குற்றத்துக்காக இலங்கையை தண்டிக்க வேண்டும். தமிழக அரசியல்வாதி கோரிக்கை. முல்லைத்தீவில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கடற்றொழிலாளர்கள் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ரணில் மீது மக்கள் பெரும் நம்பிக்கை. செல்வம் அடைக்கலநாதன் சுட்டிக்காட்டு. பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவு. 2000 தாண்டும் பலி எண்ணிக்கை. தற்போதைய அரசியல் கள சூழ்நிலையில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துவிட்டேன். அவரை இனி தீர்மானிக்க வேண்டும் என sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரான பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு நாடாளுமன்றம் கலைக்கப்பட உள்ளது எனவும் ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்ஷவுக்கிடையில் இது தொடர்பில் இணக்கம் எட்டப்பட்டுள்ளது எனவும் ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினரான உதயங்க வீரதுங்க விடுத்துள்ள அறிவிப்பு மொட்டு கட்சிக்குள்ளேயே சலசலப்பு ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மொட்டு கட்சியின் எம்பிக்கள் சிலர் பசில் ராஜபக்ஷவை சென்று சந்தித்து இது தொடர்பில் வினவிய போது, எனக்கு அது பற்றி தெரியாது, சிலவேளை ரணிலின் தகவலை உதயங்க வெளியிட்டிருக்கலாம், தற்போதைய சூழ்நிலையில் அரசியல் களத்தில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது பற்றி ரணிலுக்கு விளக்கிவிட்டேன், இனி முடிவெடுக்கும் அதிகாரம் அவரிடம்தான் உள்ளது என பசில் ராஜபக்ஷ பதிலளித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதியிடம் பசில் ராஜபக்ஷ கோரிக்கையை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட IS அமைப்புடன் தொடர்புடைய இலங்கையர்களுக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் தொடர்பு இருப்பதற்கான தகவல்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளன. கடுவெல பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இந்தியா மீது தாக்குதல் நடத்த சென்ற போது கைது செய்யப்பட்ட 4 IS உறுப்பினர்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற பெயரில் ஒருவரும் உள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தகவலினை கவனமாக விசாரிக்குமாறு போலீஸ் சட்டப்பிரிவுக்கு பணிப்புரை விடுத்துள்ளேன். போலீஸ் சட்டப்பிரிவினால் இது தொடர்பில் தமக்கு விரைவில் அறிவிக்கப்படும். மேலும் ஊடகங்களில் குறிப்பிடப்பட்டிருந்த போதிலும் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். போர்க்குற்றத்துக்காக இலங்கையை தண்டிக்க வேண்டும் என இந்திய மத்திய அரசிடம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலை தொடர்பில் சர்வதேச நீதிமன்றங்களில் விசாரணைகள் வேண்டும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று இலங்கை விடயத்திலும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மனித உரிமைகளை போதிக்கும் அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் இலங்கையின் இனப்படுகொலை குறித்து மௌனமாக உள்ளன. இலங்கையில் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் 1.5 லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டனர்.
எனினும் போர்க்குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் கடந்த 15 வருடங்களாக சுதந்திரமாக நடந்து வருவதாகவும் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் துன்புறுத்தல்கள் இன்னும் தொடர்வதாக ஐக்கிய நாடுகள் ஆணைக்குழுவும் தெரிவித்துள்ளது. தமிழர்களுக்கு எதிரான குற்றங்கள் போர்க்குற்றங்களாகும். எனவே இந்த குற்றங்களுக்கு எதிராக இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கை இந்த செயற்பாட்டில் தோல்வியுற்றால் ராஜதந்திர உறவுகளை முறித்துக் கொள்வதாக இலங்கையை இந்தியா எச்சரிக்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவு தியோநகர் பகுதியில் உள்ள கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்லும் வீதியில் உள்ள தடையினை அகற்றுமாறு கோரி தொடர் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த தொடர் போராட்டமானது நேற்றிரவு முதல் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முல்லைத்தீவு கரையோர கிராமங்களில் ஒன்றான தியோர் நகர் பகுதியில் உள்ள பிரதான வீதியையும் கடற்கரையினையும் இணைக்கும் இணைப்பு வீதியானது சில தரப்பினரால் மறித்து வேலியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த வீதியூடாக கடற்றொழிலுக்கு செல்ல முற்பட்ட கடற்றொழிலாளர்களுக்கு கடலுக்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் தியோநகர் கடற்றொழிலாளர்கள் ஒன்று கூடி குறித்த வேலிகளை அகற்றியுள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் சுற்றுலாத்தலம் ஒன்றினை அமைத்துள்ள தனியார் நிறுவனம் தொடர்ச்சியாக கடற்றொழிலாளர்களுக்கு இடையூறாக செயற்பட்டு வருவதாகவும் அங்குள்ள வளங்களை சுரண்டி வருவதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். இதேவேளை தமது கடற்றொழில் படகுகள் மற்றும் வலைகளை உள்ளே வைத்து கடலுக்கு செல்லும் பாதையினை அடைத்ததாகவும் கரையோரத்தில் கடற்றொழிலில் ஈடுபடுவதற்கு சுதந்திரம் இல்லை எனவும் கடற்றொழிலாளர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பில் அதிகாரிகளுக்கு முறையிட்டும் பயன் கிடைக்கவில்லை எனவும் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசாரும் உரிய முறையில் தீர்வினை வழங்கவில்லை எனவும் அந்த பகுதி கடற்றொழிலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் தமக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவ இடத்துக்கு முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்ட மக்களின் பிரச்சினைகளை உங்களால் தான் தீர்த்து வைக்க முடியும் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மகாவித்தியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற உரிமைய காணி உரித்து வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு ஜனாதிபதி வருகை தந்ததையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மாவட்டத்தில் பல பிரச்சினைகள் உள்ளன. அவற்றை உங்களால் தான் தீர்த்து வைக்க முடியும் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது. இந்த மாவட்ட அபிவிருத்தி குழுவை உங்கள் தலைமையில் நடத்தி முல்லைத்தீவு மாவட்ட மக்களின் காணி உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டும். காணி உறுதியில்லாத மேலும் பலர் உள்ளனர். சொந்த இடங்களுக்கு செல்ல முடியாத நிலை உள்ளது. இந்நிலையில் எமது மக்களின் அனைத்து பிரச்சினைகளையும் தீர்த்து வைக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவில் 2000க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த அனர்த்தமானது கடந்த வெள்ளிக்கிழமை முங்காலோ மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவினால் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சுமார் 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என ஐக்கிய நாடுகள் சபை நேற்றைய தினம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற மீட்புப் பணியில் தற்போது 2000க்கும் அதிகமானோர் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த பகுதியில் தொடர்ந்தும் நிலம் சரிந்து கொண்டிருப்பதாலும் நீர் வழிந்தோடிக் கொண்டிருப்பதாலும் ஆபத்து அதிகரிக்கலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் 4000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் அந்த பகுதியிலிருந்து தற்போது வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.